கோவை மாநகரை பொறுத்தவரை குறிப்பாக இங்கே தண்ணி பிரச்சினை நார்மலாக வரவே கூடாதுங்க ஏன்னா அந்தளவுக்கு ஆறுகள் இங்கே இருக்கக்கூடிய குளங்களாக இருக்கட்டும் காலம் காலமாக எப்பொழுதும் கூட தண்ணீர் என்று சொன்னால் கோவை என்கின்ற ஒரு நிலமை தான் இருந்துச்சு ஆனால் சமீப ஆண்டுகளாக நிர்வாக திறமையின்மை அதனுடைய சாட்சியாக கோயம்புத்தூரில் குறிப்பாக மார்ச் ஏப்ரல் மாதம் வரும்பொழுதெல்லாம் தண்ணீர் பற்றாக்குறை அடைகிறது இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா இப்போவே தண்ணீர் பிரச்சனை வந்து பெரிய அளவுக்கு போக ஆரம்பிச்சிருக்கு குறிப்பாக கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை சிறுவாணி பில்லூர் இரண்டு திட்டத்தின் மூலமாகத்தான் மக்களுக்கு குடிநீர் கிடைக்குது அது குறிப்பாக சிறுவாணி இன்னைக்கு சிறுவாணி அணை பார்த்திங்கன்னா ஐம்பது அடி இருக்கக்கூடிய அணையில் பதினெட்டு அடி தான் தண்ணி இருக்குது இன்றைக்கு நிலம்பரப்படி பில்லூர் வந்து நூறு அடி இருக்கக்கூடிய அணை மட்டத்தில் அறுபத்தி இரண்டு புள்ளி ஐந்து அடி தண்ணி இருக்குது அதுவும் குறிப்பாக இந்த பில்லூர் ஒன்று இரண்டு மூன்று திட்டத்தில் கிட்டத்தட்ட தினமும் நாற்பது கோடி லட்சம் லிட்டர் வெளியே எடுக்கிறோம் தண்ணி ஏன்னா பில்லூரை பொறுத்த வரைக்கும் பாசனத்துக்கும் பயன்படுத்துகிறோம் குடிக்கிறக்கும் பயன்படுத்துகிறோம் இந்த குறிப்பு எல்லாம் பார்க்கும் பொழுது மார்ச் மாதத்திலே இந்த நிலைமை பதினெட்டு அடிதான் தண்ணி இருக்குன்னா ஏப்ரல் மாதம் நிலச்சி பாருங்கள் இதற்கு வந்து கிட்டத்தட்ட கடந்த இருபது ஆண்டுகளாகவே இதை சரிவர கையாலாகாமல் குடிநீர் வசதிகளை வந்து மேம்படுத்தாமல் குறிப்பாக ஏரி குளங்களை பதப்படுத்தாமல் அதிலே தண்ணீரை தேக்கி வைக்காம குறிப்பாக இந்த வறட்சி காலங்களுக்கு தன்னை தயார்படுத்தாம மாநில அரசனுடைய அலட்சிய போக்கு வந்து இன்னைக்கு கோயம்புத்தூரில் எல்லா மக்களுமே அவதிப்படுறாங்க பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை குடிக்கிற தண்ணி இன்னைக்கு வருது பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை பக்கத்தில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசு அந்த சிறுவாணி தண்ணீர் வரக்கூடிய அவங்களுடைய பகுதியில் கேரளாலேருந்து உற்பத்தியாகி வருது அங்கே அணை கட்டுவதற்கான முயற்சி எடுத்து கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத பணிகளை நடத்தி முடித்திருக்கின்றார்கள் தொடர்ந்து இதற்கு எதிராக நம்ம குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் ஆனால் மாநில அரசு மௌனம் காக்குது ஏன்னா இந்தி கூட்டணியில் இருக்கிறாங்க அதை எதிர்த்து பேசுவதற்கு இவர்கள் தயாராக இல்லை ஆனால் இன்றைக்கி நிலைமை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது உடனடியாக மாநில அரசு கண்விழித்து கொண்டு வேகமாக பேசி நிலைமையை சரி செய்ய வேண்டும் இல்லைன்னா ஏப்ரல் மாதம் இன்னும் அபாயகரமாக இன்னும் மே பற்றி நீங்கள் பேசவே வேண்டாம் ரொம்ப அபாயமாக போயிடும் இன்றைக்கே வரலாறு காணாத குடிநீர் பிரச்சனை கோயம்புத்தூர் நகரத்தில் இன்றைக்கி இருக்குது வரலாறு காணாத பிரச்சனை இப்போ பாசன பிரச்சனையும் கூடவே வரப்போகுது ஏன்னா பில்லூர் டேம்னுடைய மட்டம் குறைய குறைய ஒன்று இரண்டு மூன்று பில்லூர் திட்டம் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனையும் கூட தலைவரித்தாக போகிறது அதனால எங்களுடைய வேண்டுகோள் மாநில அரசு உடனடியாக கொள்ள வேண்டும் இப்பொழுதே காலம் கடந்து விட்டது இதை சரி செய்வதற்கான எல்லா முயற்சியும் போர்க்கால நடவடிக்கை எடுக்கணும் ஏன்னா தேர்தல் நேரம் என்பதற்காக மாநில அரசு மெத்தனமாக இருப்பார்கள் ஏன்னா எல்லாருமே அந்த மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் எலெக்ஷன் விழாவின் அதிகாரிகளும் பெருசாக கவனம் செலுத்துவதற்கான வாய்ப்புகள் இல்லை இன்னைக்கு தேர்தலை விட முக்கியமான பிரச்சனை கோயம்புத்தூர்னுடைய குடிநீர் பிரச்சனை அதற்கு தீர்வு கொடுக்க வேண்டிய கட்டாயம் அரசுக்கு இருக்கு அவர்கள் உடனடியாக தலையிட்டு இதை சரி செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை அதான் பிரச்சனையே ஒரு தொலைநோக்கு பார்வையோடு மத்திய அரசு குறிப்பாக நீர்மட்டத்தை உயர்த்துவதற்காக எல்லா வேலைகளும் செய்கிறாங்க நமக்கு தெரியும் முதலமைச்சராக இருந்த திரு நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய முதல் ஆட்சியில் நூறு நாள்ல ஒரு லட்சம் குளம் வெட்டினாங்க மக்கள் எல்லாம் சேர்த்து நூறு நாளில் ஒரு லட்சம் குளங்கள் அந்தந்த கிராமத்தில் வெட்டினாங்க ஒரு மக்கள் மூமெண்ட்டாக அப்போ குஜராத்தினுடைய நீர்மட்டம் பார்த்திங்கன்னா இதனால் பதிமூன்று மீட்டர் தேர்ட்டீன் மீட்டர் வந்து குஜராத்தினுடைய நீர்மட்டத்தை அப்போ இரண்டாயிரத்தி ஒன்று ஆட்சி காலத்தில் இருந்தபோது உயர்த்தி காட்டினாங்க எதுக்குன்னா எந்த அளவுக்கு குளங்கள் வெட்டுறீங்களோ எந்த அளவுக்கு மராமரத்து பணிகள் செய்கின்றீர்களோ அளவுக்கு தண்ணீர் தேங்க தேங்க நீர் மட்டம் உயர ஆரம்பிக்கும் இது வந்து குஜராத் ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் இன்னைக்கு அதே முறையே இந்தியா முழுவதும் ஃபாலோ பண்ணணும் நம்முடைய பிரதமர் விரும்புகிறாங்க குறிப்பாக அந்த மராமரத்துப் பணிகளுக்கு நம்முடைய மத்திய அரசு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் கொடுக்குறாங்க இந்த மராமரத்து பணிகளில் பார்த்தீங்கன்னா ஏரி கால்வாய் தூர்வாரணும் குறிப்பாக கடைக்கோடி பகுதியில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு விவசாய நிலங்களுக்கு தண்ணீர் போகிறதுக்கு முயற்சி எடுக்கணும் குறிப்பாக இந்த மாதிரி வறட்சி காலம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மார்ச் ஏப்ரல் மே இந்த மூன்று மாத காலம் குடிப்பதற்கு நீர் வர வேண்டும் என்றால் மிச்சம் இருக்கக்கூடிய நாட்களில் அதை சரியாக பதப்படுத்தி தூர்வாரி தண்ணீர் தேங்க தேங்க நீர்மட்டத்தை உயர்த்தணும் இன்னைக்கு எந்த முயற்சியுமே எடுக்கலை நீங்கள் பார்த்தீங்கன்னா மாநில அரசு ஒரு பெரிய பூஜ்யந்தான் எந்த விதமான முயற்சியும் நீர்மட்டத்தை உயர்த்துவதற்கு எடுக்காதனால ஒரு ஒரு ஆண்டும் தண்ணீர் பிரச்சனை வறட்சி என்பது போன ஆண்டை விட பத்து சதவீதம் அதிகம் அடுத்த ஆண்டு இப்போ பத்து சதவீதம் இருக்கும் அதற்கு வந்து ஒரு கிளாசிக் உதாரணம் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய குறிப்பாக தண்ணீர் தட்டுப்பாடு கடந்த மூன்று நாட்களாக பேசும் பொருளாக இருக்கிறது என்னன்னா இந்த ஜல்சக்தி திட்டத்தினுடைய மிக முக்கிய நோக்கம் என்னன்னா குடிக்கிற நீர் வந்து குழாய் மூலமாக வீட்டிற்கு சுத்தமான குடிநீர் வரணும் அப்படிங்கிறது தான் நோக்கம் ஆனால் எப்படி கொடுப்பீங்க ஸோ இருந்து ஜல்சக்தி திட்டம் என்பது இருந்து அதாவது இருந்து ஆர்ஜின் பாயிண்ட்லேருந்து தண்ணீரை கரெக்டாக கொண்டு வந்து டேங்க்ல ஸ்டோரேஜ் பண்ணி அது பைப்பு மூலமாக கொண்டு வந்து சுத்தமான தண்ணீரை கொடுக்கணும் ஸோ ஜல்சக்திங்கிறது எண்டு பாயிண்ட்ல வரக்கூடிய குடிக்கிற தண்ணி இல்லைங்கன்னா ஆரம்பத்திலிருந்து எண்டு பாயிண்ட் வரைக்கும் முழுவதுமாக பார்க்கக்கூடியதான் ஜல்சக்தி திட்டம் ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இதை ஆட்சியாளர்கள் இதன் மூலமாக கமிஷன் அடிப்பதற்கு மட்டும்தான் ஜல்சக்தி திட்டத்தை பயன்படுத்துகின்றார்களோ தவிர ஒரு தொலைநோக்கு பார்வையோடு மோடிஜி கனவாக மிகப்பெரிய திட்டமாக இருக்கக்கூடிய பைப்பை திறந்தா குடிக்கிற தண்ணி வரணும் இன்னைக்கு பைப்பை திறந்தா தண்ணி வந்தாலும் கூட அது குடிக்கிற மாதிரி இருக்கிறது இல்லை அல்லது தண்ணி வர்றதில்லை அல்லது சோர்ஸ்லேருந்து இருந்து சரியா கனெக்ட் பண்ணல தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஜல்சக்தி திட்டத்தை பொறுத்தவரை முறைகேடு அதிகமாக நடந்திருக்கக்கூடிய ஒரு மாநிலமாகவும் கூட இதெல்லாம் காரணம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய உறுப்பினர்கள் இல்ல அக்கௌண்டபிலிட்டி இல்லை கேள்வி யாரும் கேட்கறதில்ல செக் பண்றதில்லை ரிவியூ பண்றதில்ல அதனால் ஜல்சக்தி திட்டத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் மாநில அரசனுடைய மெத்தன போக்குனால இது ஒரு ஃபெயிலியர் நோக்கி போயிட்டு இருக்கு இதுதான் இதுதான் ரொம்ப வருத்தமான ஒரு செய்தி ஆன்மீகத்திற்கும் அரசியலுக்கும் எப்பொழுதுமே தொடர்பு இருக்குண்ணா ஏன்னா எப்படி ஆன்மீகம் வந்து அறம் சார்ந்து இருக்க வேண்டுமோ அரசியலும் அறம் சார்ந்து இருக்க வேண்டும் ஆனால் இன்றைக்கி பாத்தீங்கன்னா ஆன்மீகத்திற்கும் அரசியலுக்கும் தொடர்பு குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அரசியல்வாதிகள் வெறும் ஒரு கோயிலுக்கு போகிறோம் சாமி கும்பிடுறோம் அதனால் நான் ஆன்மீகவாதி என்று காட்ட முயற்சிக்கின்றார்கள் அது உண்மையான ஆதிகம் இல்லை மதகுருமார்கள் நம்முடைய ஆதீனங்கள் அவர்களை பார்த்து அப்பப்போது அவருடைய அறிவுரைகளை பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக நம்மை செம்மைப்படுத்தி கொண்டு ஒரு நேர்வழி பாதையில் ஒரு ஆன்மீகம் தான் நடத்தும் அதாவது ஒரு அரசியல்வாதி என்பவன் மக்கள் பணிக்கு வரும் பொழுது அறநெறி பின்பற்ற வேண்டும் என்றால் எப்பொழுதும் ஆன்மீகம் இருக்க வேண்டும் ஆன்மீகம் எப்போ வருங்கன்னா சாதுக்கள் சன்னியாசிகள் ஆன்மீகவாதிகள் அவருடைய தொடர்பு இருக்கும் பொழுது அவருடைய அறிவுரைகளை கேட்கும் பொழுது மட்டும்தான் அந்த நேர்வழி பாதை கிடைக்கும் அதனால் எப்பொழுதுமே மடங்களுக்கு ஆதீனங்களுக்கு மத குருமார்களுக்கு சந்யாசிகளுக்கு சாதுக்களை எப்பொழுதும் நான் சந்திப்பதற்கான நோக்கம் நம்முடைய பாதை கொஞ்சம் தடம்பெறண்டு சென்றாலும் கூட அவங்ககிட்ட அறிவுரை பொழுது மறுபடியும் நேர்வழி பாதைக்கு வருவோம் என்கின்ற ஒரு நம்பிக்கையில் தொடர்ந்து என்னுடைய பயணம் மதகுருமார்களை சன்னியாசிகளை சாதுக்களை சந்திக்கிற பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது சரி பாப்பண்ணா